Praise Lord. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து கர்த்தர் பேசுகிறார். யெகோவா ஈரேவாக தேவன் உங்களோடு இருப்பதினாலே எல்லாம் உங்களுக்கு பார்த்து கொள்ளப்படும். ஆமீன். இன்றைக்கு அநேக தேவைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்ப தேவைகளுக்காக என்ன செய்வது, எதிர்கால தேவைகளுக்காக என்ன செய்வது, எப்படி பார்த்து கொள்வது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, ஆபிரகாம் சோதிக்கப்பட்டார். சோதனையின் பாதையிலே ஆபிரகாமை கர்த்தர் நடத்தினார். ஒருவேளை நீங்களும் சோதனையின் பாதையிலே போய் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதுவும் பார்க்காவிட்டாலும் ஒன்றும் இல்லாவிட்டாலும் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் வாயின் வார்த்தை விசுவாச வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார், அவர் போஷிப்பார் என்று சொல்லும்போதே அதை கர்த்தர் நடத்தி காட்டுவார். யெகோவா ஈரே உங்களோடு இருக்க.